அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு வந்து சங்கரா மீன் வந்து நான் வந்து ஃப்ரெஷ் டு ஹோம்லேருந்து வாங்கியிருந்தேங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அனுப்பி வச்சுருந்தாங்க. இது வந்து ஃப்ரோசன் கிடையாது, ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்மளுக்கு வந்து அதாவது கடல் மீனவர்கள்ட்டிருந்து வாங்கிட்டு உடனே அடுத்த நாள் நம்மளுக்கு வந்து நம்ம ஆர்டர் பண்ணால் அடுத்த நாள் காலையில் ஏர்லி மார்னிங் 8 o'clock வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த மீனோட ரிவ்யூ, அதாவது இது எந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ப்ளஸ் இதை நம்ம வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது, அப்புறம் வந்து நம்ம எப்படி பொரிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படி ஒரு நல்ல ஒரு ஸ்மெல், அதாவது கெட்டுப்போன பழைய ஓல்டான மீன்னா ஒரு ஸ்மெல்லு வரும், அதெல்லாம் இல்லை. பாருங்கள், அதோட செவுள்கள்லாம் ரெட்டாக இருக்குது. அதோட கண் பாருங்கள், நல்லாவே நான் அப்படியே ரியல் கண் அப்படியே தெரியுது. இப்போ ஃப்ரோசனாக இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப நாள் ஆயிட்டு அப்படின்னா அதோட கண் வந்து அதாவது ஒயிட்டாக தெரியும். பாருங்கள், இப்போ வந்து நான் அந்த அதோட அந்த அங்கே உள்ள குட்டி குட்டி பார்ட்ஸ் எல்லாம் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துட்டேன். இது இந்த வால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு சிலருக்கு வந்து க்ளீன் பண்ணலாம் தெரியாது, ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஷார்ப்பான கத்தி வச்சு இந்த மாதிரி மேலே உள்ள செதில்களெல்லாம் எடுத்துருங்க. எல்லா பக்கமும் நீங்கள் எடுத்துடணும். இப்போ மீன் வந்து ஃப்ரெஷ் இல்லை அப்படின்னா நம்ம அதை க்ளீன் பண்ணும்போதே ஒரு மாதிரி லொள லொளன்னு அதோட ஸ்கின் வந்து கொல கொலான்னு இருக்கும். இது வந்து நல்லா டைட்டாக இருந்தது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, ஃப்ரோசனாக இல்லை. இப்போ நான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ சிசர் வச்சு நான் இந்த குடல் பகுதியை கட் பண்ணிவிட்டு இதை இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஒரு முக்கியமான பகுதி, நான் அந்த மேலே உள்ள செவுள்களை மட்டும் எடுத்துருக்க பாருங்க. அப்புறம் அந்த கண்ணெல்லாம் விட்டுட்டேன். இந்த மாதிரி முழுமையாக அந்த ஃபிஷ் எப்படி இருக்கணுமோ அப்படியே இருக்குது. பட் எல்லாமே ரொம்பவே க்ளீனாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து அந்த அதெல்லாம் எடுத்துடணும் அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம், வேற ஒன்றும் இல்லை. அவ்வளோதான். இப்போ ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக ஃபிஷ்ஷு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஓரளவு டீப்பாக கட் பண்ணால் போதும், அதாவது முழுமையாக ரெண்டு துண்டாக கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கீரல் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இதில் தேவையான மசாலா வந்து ரொம்ப சிம்பிள், நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மசாலா தான், ரொம்ப ஸ்பெஷலாலாம் எதுவும் இல்லை. ஒரு பெரிய லெமன்லேருந்து லெமன் ஜூஸ் ஊற்றிருக்கேன் ஒரு பாத்திரத்தில். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். மஞ்சள் பொடி கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன், ஏன்னா மஞ்சள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் சில்லி பொடி வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு.
திரும்ப வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக நான் ஆயில் விட்டுருக்கேன். லெமன் ஜூஸ் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கங்க. நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்னா கூட போட்டுக்கலாம். பட் நான் வந்து இந்த மாதிரி ரொம்ப சில நேரம் அவசரமாக இருக்க நேரம் நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த மீன் மேலே நம்ம இதை இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். மேலே போட்டுட்டு அப்புறம் டீப்பாக நம்ம அந்த கட் பண்ணியிருக்கோம்ல அந்த கீரல் விட்ட பகுதியிலலாம் கொஞ்சம் டீப்பாக போட்டுக்கோங்க. அப்படின்னா தான் மசாலாலாம் உள்ளே போகும். இந்த மாதிரி இந்த உப்பு, காரம், மஞ்சள், ஆயில், லெமன் ஜூஸோட இது எல்லாமே நல்லா உள்ளே போயிடும். இந்த செவுள் இருந்ததில்ல அதுக்குள்ள பகுதி, அந்த வயிற்று பகுதியிலையும் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மீனை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணலாம். ஃப்ரை பண்ணதுக்கு முன்னாடி ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு நான் போட்டிருக்கேன். அந்த கோதுமை மாவில் அந்த மீனை வந்து ரெண்டு பக்கமும் நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம இதில் நீங்கள் கோதுமை மாவும் போட்டுக்கலாம், அரிசி மாவு கூட போட்டுக்கலாம். அந்த ரெண்டு மாவும் இல்லாமையும் கூட பண்ணலாம். பேனை வந்து ஸ்லோ ஃபை, தீயை வந்து ஸ்லோ ஃபைல வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த சைடு 3 நிமிஷம், அந்த சைடு 3 நிமிஷம் அந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட வேண்டியதுதான். இதில் வந்து உங்கள் மீனோட சைஸை பொறுத்து இந்த மீன் கொஞ்சம் பெரிய மீன். நான் வந்து 1 கிலோ மீன் வாங்கியிருந்தேன். 1 கிலோவில் வந்து 4 ஃபிஷ் இருந்தது. எல்லாமே நல்ல பெரிய சைஸ் தான். இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோதான். இந்த சைடு ஒரு 3 நிமிஷம், அந்த சைடு ஒரு 3 நிமிஷம் ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அதை எடுத்துடலாம். சுவையான சங்கரா மீன் பொரியல், சாரி ஃப்ரை ரெடி ஆகிட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச ரெசிபி தான். இது உங்களுக்கு ஒரு சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much for வாட்சிங். Thank you.